ஜெர்மனியில் வெப்பம் அதிகமாக இருக்கும் போது தொழில் வழங்குநர்கள் தொழிலாளர்களை வெப்பத்திலிருந்து பாதுகாக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. வெளியே 26 பாகை செல்சியஸுக்கு மேல் வெப்பநிலை இருந்தால் பணியிடத்தில் உட்புற வெப்பநிலையும் உயரக்கூடும். அந்த சூழ்நிலையில் தொழில் வழங்குநர்கள் மின்விசிறிகள், நிழல், குளிர்பானங்கள் அல்லது நெகிழ்வான நேரங்களை தொழிலாளர்களுக்கு வழங்க வேண்டும். உட்புறத்தில் 35 பாகை செல்சியஸுக்கு மேல் வெப்பநிலை சென்றால் சிறப்பு பாதுகாப்பு நடவடிக்கைகள் எடுக்கப்படாவிட்டால் அறை வேலை செய்வதற்கு பாதுகாப்பற்றதாக மாறும். சில பணியிடங்களில் வெப்பம் காரணமாக விடுமுறை நேரங்களை தொழிலாளர்களுக்கு வழங்கலாம். பாடசாலைகள் சில நேரங்களில் இதனை செய்கின்றன. ஆனால் வெப்பம் காரணமாக தொழிலாளர்களுக்கு விடுமுறை அளிக்கும் உரிமையை வழங்கும் எந்த சட்டமும் நடைமுறையில் இல்லை. எனவே தொழில் வழங்குநர்களே இதனை முடிவு செய்ய வேண்டும். வெப்ப அலைகளில் குறைவான வேலை நேரங்களை ஒரு அரசியல் கட்சி பரிந்துரைத்த போதிலும் அனைவரும் அதனை ஒப்புக்கொள்ளவில்லை. நீங்கள் வெளியே வேலை செய்தால் கடுமையான வெயிலை தவிர்க்க நிழலான பகுதிகளை நாடுங்கள். அத்துடன் முடிந்தவரை அதிகளவு நீரை அருந்துங்கள். நீங்கள் வீட்டிலிருந்து வேலை செய்தால் இந்த விதிகள் உங்களுக்கு பொருந்தாது. உங்கள் வீட்டு சூழலை நீங்களே குளிர்ச்சியாக வைத்திருக்க வேண்டும். மின்விசிறிகளை பயன்படுத்தவும், திரைச்சீலைகளை மூடவும், குளிர் நேரங்களில் காற்றை உள்ளே விடவும். தாங்க முடியாத வெப்பம் இருந்தால் உங்கள் தொழில் வழங்குநரை தொடர்பு கொண்டு இயலுமான உதவிகளை பெற்றுக்கொள்ளலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது.